வருகிற திருக்கார்த்திகை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திருக்கார்த்திகை தீபங்களின் திருவிழா. இந்த நாளில் ஒரு சிறிய செயல் கூட உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும். ஒன்று, மாலை நேரம் ஆறு மணிக்கு ஒரு தீபம் ஏற்றி ஓம் சரவணபவா என்று பதினொன்று தடவை சொல்லுங்க. இந்த தீபம் சொல்றது இருள் நீங்கும், தடைகள் குறையும், உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் வரும் என்பதுதான். சிறப்பு பலன்: வீட்டில் அமைதி, மனக்குழப்பம் தீர்வு, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம். இரண்டு, முருகனுக்கு சிவப்பு பூ ஒரு மலர் இருந்தா போதும். வேல் வேல்னு மூன்று தடவை சொல்லுங்க. இதுக்கு கிடைக்கிற அருள் விரைவான வெற்றி. மூன்று, தீபம் வீட்டு வாசலிலோ பக்கத்து ஆலயத்திலோ வைத்தாலே போதும். தேங்காயில தீபம் எரித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம். நான்கு, அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யுங்க. யாருக்காவது உதவி, சாப்பாடு அல்லது ஒரு நல்ல வார்த்தை.